ஏனுங்க,
சொல்லுங்க.
கோயிலில் கொலு வச்சிருக்குங்க. சாமி சிலைங்கெல்லாம் அலங்காரம் பண்ணுற ஏதாவது கலெக்ஷன்ஸ் இருக்குங்களா?
நவராத்திரி கொலு தானே சொல்றீங்க? ரெண்டு இன்ச் சிலையில இருந்து ஒரு அடி சிலை வரைக்கும் நம்ம கிட்ட எக்ஸ்க்ளூசிவான நவராத்திரி விசிறி பாவாடை கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. பாத்துடலாமா? இது வந்து ஒன்னா நம்பர் சைஸுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு இன்ச் வரைக்கும் இதோட ஹைட் வந்துருங்க. ரெண்டு இன்ச் வரைக்கும் இருக்கிற சிலைக்கு நீங்க இந்த பாவாடை பயன்படுத்திக்கலாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா பத்து colors வந்துருங்க. நீங்க வந்து நவராத்திரி சீசன் ஒன்பது நாளும் ஒன்பது சாமிக்கு ஒன்பது colors வந்து நீங்க கட்டுற மாதிரி இதுல செட்டாவே வந்துருங்க. நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பிரிச்சு காட்டுறேன் பாருங்க. சோ இந்த மாதிரி வந்து ஒரு சாமி சிலை பாவாடை பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முந்தியோட நல்லா அழகா வந்துருங்க. நீங்க இதை சாமி சிலைங்களுக்கு இப்படியே இதை புடிச்சு பின்னாடி கட்டி விட்டுட்டீங்கன்னா அவ்வளவு அழகா உங்களுக்கு வந்து இருக்குங்க பாக்குறதுக்கு. சோ வந்து நவராத்திரி அன்னைக்கு வந்து நீங்க இதை இந்த கலெக்ஷன்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்பவே அழகா நீங்க decoration பண்ணிக்கலாங்க. நல்லா அட்ராக்டிவான பத்து colors வந்து நம்ம கொடுத்துருக்கோங்க. இதோட வந்து பிரைஸ் சிங்கிள் பீஸோட பிரைஸ் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் வருங்க. இது வந்து சைஸ் நம்பர் டூங்க. இதோட ஹைட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டரை இன்ச் வந்துருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா பத்து டிஃப்ரெண்ட் colors வித் அட்ராக்டிவ் பார்டர்ஸோட வந்துருச்சுங்க. இதோட சிங்கிள் பீஸ் ரேட் வந்து பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு ரூபா வருதுங்க. சைஸ் நம்பர் த்ரீங்க. இதோட ஹைட் வந்து பாத்தீங்க அப்படின்னா மூன்றரை இன்ச் வரைக்கும் வந்துருதுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா பத்து டிஃப்ரெண்ட் colors வித் அட்ராக்டிவ் பார்டர்ஸோட ஃபேன்சி பார்டர்ஸோட வந்துருதுங்க. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பீஸோட பிரைஸ் வந்து தேர்ட்டி சிக்ஸ் ருபீஸ் வருதுங்க. அடுத்ததா சைஸ் நம்பர் ஃபோருங்க. இதோட ஹைட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நாலரை இன்ச் வந்துருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ட்ரெடிஷனல் பார்டர்ஸ் வித் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸோட வந்துருதுங்க. இதுலயும் பத்து colors வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. இதோட சிங்கிள் பீஸ் ரேட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி ருபீஸ் வந்துருங்க. அடுத்ததா சைஸ் நம்பர் ஃபைவ்ங்க. இதோட ஹைட் வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சரை இன்ச் வந்துருதுங்க. இது வந்து அழகா தாமரைப்பூ பார்டர் போட்டு ட்ரெடிஷனலா பண்ணிருக்கோங்க. இதுலயும் வந்து பத்து டிஃப்ரெண்ட் colors வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. இதோட சிங்கிள் பீஸ் ரேட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி ருபீஸ்ங்க. அடுத்தது சைஸ் நம்பர் சிக்ஸுங்க. இதோட ஹைட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறு இன்ச் வந்துருதுங்க. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல கிளிட்டரிங்கான அழகான பார்டர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோங்க. இதுலயும் பத்து colors உங்களுக்கு வந்து அவைலபிளா இருக்குங்க. இதோட சிங்கிள் பீஸ் ரேட் பாத்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி எயிட் ருபீஸ் வருதுங்க. அடுத்ததா சைஸ் நம்பர் செவனுங்க. இதோட ஹைட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழரை இன்ச் வந்துருங்க. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ட்ரெடிஷனலான பார்டர்ஸ் கொடுத்து பத்து டிஃப்ரெண்ட் colors இதுலயுமே அவைலபிளா இருக்குங்க. சோ இதோட சிங்கிள் பீஸ் ரேட் பாத்தீங்க அப்படின்னா செவன்டி ருபீஸ்ங்க. அடுத்தது சைஸ் நம்பர் எட்டுங்க. இதுதான் வந்து இருக்கிறதுலே வந்து பெரிய சைஸுங்க. சோ இது வந்து நீங்க ஒரு அடி சிலை வரைக்கும் கட்டிக்கலாம். இதோட ஹைட் வந்து பாத்தீங்க அப்படின்னா எட்டரை இன்ச் வந்துருங்க. இதோட சிங்கிள் பீஸ் ரேட் வந்து பாத்தீங்க அப்படின்னா எயிட்டி ருபீஸ் வருங்க. இதுலயுமே பத்து டிஃப்ரெண்ட் colors வந்து உங்களுக்கு இருக்குங்க. இந்த மாதிரி கலர்ஃபுல்லான நவராத்திரி சீசன்ஸ்க்கான விசிறி பாவாடை செட் உங்களுக்கும் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்களும் இந்த நவராத்திரியில கலர்ஃபுல்லா உங்க சாமி சிலைங்களை டெக்கரேட் பண்ணுங்க. நம்மளோட எக்ஸ்க்ளூசிவான இந்த நவராத்திரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நம்மளோட அடுத்தடுத்த அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.